எப்ப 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 எப்பா எம்மா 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 எம்மா, என்ன வலி வலிக்குது, என்ன வலி வலிக்குது, மண்டை ஒரே கணமா கணக்குதே.
மார்கழி மாசத்துல மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில என் மாமனே ஒன்ன நினப்பு நெஞ்சுக்குள்ள வந்து போகுது.
வரும் வரும் வரும், எப்படி வராம இருக்கும்?
முத்து முத்தா மூணு புள்ள பெத்தெடுத்து பெத்தெடுத்து என்னைய மூளையில விட்டு விட்டு ஓடிட்டே என் ஆசை ராசா.
எப்படி இருப்பாரு என் அப்பங்காரர், எப்படி இருப்பாரு? ஏ ஆத்தா, இந்த மைனி அடிச்ச அடி கூட அவ்வளவு வலி இல்ல. நீ அடிச்ச அடி ஒவ்வொன்றும் என்ன இடி மாதிரி விழுந்துட்டு இருக்குல்ல.
இப்ப என்னத்துக்கு கறந்துக்கிட்டு ஒப்பேரி வைக்கிறீங்களா?
ஆரம்பிச்சிட்டாளுங்களா? அடுத்த சண்டை ஆரம்பிச்சிட்டாளுங்களா? 5 நிமிஷம் கூட வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்க மாட்டேங்கிறாளுங்க.
ஏவ அவ என் வீட்டில் நான் பாடுவேன், ஆடுவேன், ஓடுவேன், நீ என்னத்துக்கிட்டு கேட்குற?
இந்த கிழவியாவது கம்முன்னு போகுதா பாரு, புட்டி கொடுத்து பேச மாட்டேங்குதே.
சரி சரி வாங்க,
மைனி மைனி எங்க கூப்பிடுறீங்க? நேத்து என் அம்மாவை போட்டு பொல பொலன்னு பொழுது போதாதா? இனி அந்த பாடி தாங்காது மைனி, போதும் விட்டுருங்க.
எழுந்து வாங்கன்றல்ல. ஏண்டி என்னடி வேணும் உனக்கு? அதை நேற்று போட்டு அந்த அடி அடிச்சல்ல, இன்னமா உன் மனசு ஆறல? பேசாம வாங்கங்கிறேன். அடிச்சி கையை விடு. வெக்கமான சூடு சொரண கொஞ்சமாவது இருக்கா பாரு இவ உடம்புல.
அப்படி கேளு, நல்லா கேளு, உரைக்கிற மாதிரி கேளு. இந்த மைனிக்கார சோத்துல உப்புத்தான் போட்டு திங்கிறாளா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை மறுபடியும் ஆத்தாவை தூக்கு பிடிச்சு ஆத்தா வந்து கூப்பிடுறாங்களோ? பார்க்கலாம் பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எத்தியா என்னத்தா நமக்குள்ள சண்டை வர்றதெல்லாம் சகஜம் தானே.
அடடோய், சண்டை வர்றது சகஜமா?
ஏதோ தெரியாம கோவத்துல நாலு அடி அடிச்சுப்புட்டேன், அதுக்காக என்கிட்ட பேசாம இருக்கிறதா? எத்த வாங்கத்த, நொச்சி ஆடத்தோட தைல இலைன்னு எல்லா இலையும் போட்டு தள்ளி நல்லா சூடாக கொதிக்க வச்சிருக்கேன். வந்து கொஞ்சம் மேலுக்கு ஊற்றிக்கோங்க, உடம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நேற்று ரொம்ப அடிச்சுப்புட்டேனா வலிக்குதா?
என்னடா நடக்குதுங்க? இல்ல என்ன நடக்குதுங்கிற? தாய் கிழவி இப்ப என்ன பதில் சொல்லுவா? தாய் கிழவி ஆரம்பி. உன் மருமகாரி உன்கிட்ட நல்லத்தனமா பேசுறேன்னா ஏதோ ஒரு காரியம் இருக்குன்னு அர்த்தம். நம்பிடாத நம்பிடாத, அவ்வளவுதான்.
என்னங்கடி இது போட்டு அந்த புரட்டு புரட்டி எடுத்துட்டு இப்போ செடி தண்ணி போட்டு வச்சுக்கிற வான்னு சொன்னா நான் வரணுமா? போன நடிப்பெல்லாம் நம்ப நாள் கிடையாது. எத்த வாங்கத்த, நான் தான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்கிறோம்ல. என்கிட்ட நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்கள ஒரு மாதிரி இருக்கு, வாங்க.
எம்மா போவாத போவாத, பாதாள குழியில நீயே போய் உழுந்துடாத, அவ்வளவுதான்.
ஏத்தா என்னையும் நீ மன்னிச்சிருத்த. நேற்று புத்தி கெட்டு போய் இந்த கேட்டுச்சிருக்கி அந்த மாதிரி பண்ணிவிட்டேன். ஒரு சில வீணா பணம் பேச்சை கேட்டுக்கிட்டு இது அந்த மாதிரி நடந்துட்டோமா?
யார் அந்த வீணா போனவ? நம்ம தானோ? நாமளேதான் நாமளேதான். போச்சா, அவ்வளவுதான். கேள்வி மொத்தமா களவாரி விட்டுடுச்சு. போங்கடி வாங்க, இனி எனக்கு என்ன வேலை? போய் மாமியாரும் மருமகளும் கொஞ்சம் குழவங்க கூத்தாடுங்க. இனி நான் யாரையும் கேட்க மாட்டேன். ஆன நாள பின்ன சண்டை எது வந்துச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க.
அத்தை உன்னையும் பலமா அடிச்சிட்டோம்ல. அதெல்லாம் எதுவும் இல்லை, வாங்கத்த.
ஆமாடி, மாமியார் மருமகளும் சேர்ந்து மாட்டுக்கிட்டு மேல போட்டு என்னைய ஜாத்தி ஜாத்தின்னு ஜாத்தி போட்டு ஒரே அடியா பாசமாய போடுகிறாள்வளே. பார்க்க முடியல, என் கண்ணால இதெல்லாம் பார்க்கவே முடியல. நடு முத்தத்துல அப்படியே தூக்கு கயிறு போட்டு சாவலம் போல இருக்கு.
எத்த வாங்க, முதுகு தேய்ச்சி விட்றேன் வாங்கத்த. இல்லைம்மா நீ வா, நான் உனக்கு முதுகு தேய்ச்சி விட்றேன். எத்த குளிச்சுட்டு வாங்க, சூடா நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன், நல்லா சாப்பிடுங்க, அப்பதான் உடம்புக்கு தெம்பு.
ஐயோ வலிக்குதே எம்மா, மண்டையெல்லாம் பொழக்குதே. இந்த வீட்டுல நம்மள பார்க்க ஒரு நாதி இல்லையே, நம்ம நிலைமை இப்படி ஆகணுமா?
அட நீ வாம்மா, அவளுக்கு வேற பொழப்பு கிடையாது. பைப்பை திறந்தா தண்ணி வர்ற மாதிரி கண்ணை மூடி திறந்தாலும் என் அவளுக்கு கண்ணீர் தான் வரும்.
என்ன ஒருத்தி நம்மள கண்டுக்காத போயிட்டலவ. போகட்டும் போகட்டும். ஏய் அம்மா, ஐயோ வலிக்குதே வலிக்குதே. பட்ட காலிலே படுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான் போல. ஏண்டி கண்ணு மூடி தெரியாமலே எப்படி உளுந்து வாருவேன்? ஏற்கனவே ரொம்ப டேமேஜ் ஆயிருக்குடி, கொஞ்சம் பார்த்து இரு. அதிகமா வேணாம், இன்னும் ஒரு 10 வருஷமாவது வாழணும்ல உயிரோட. நம்ம பண்ற பாழான வேலைக்கெல்லாம் இன்னும் 10 மாசம் உசுரோட இருக்கிறதே பரிசு. இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன செய்யறது? ஒரு வீடுன்னா அதுல ஒரு கெட்டவ இருந்து தானே ஆகணும். அது நம்மளா இருந்துட்டு போறோம். நல்லவளா இருந்து கெட்டது செய்யறதை விட கெட்டவளா இருந்து ஏதோ நம்மளால முடிஞ்சு நல்லதை செஞ்சு விடுவோம். சட்டி சுட்டதடா கை விட்டதடா, நெஞ்சு கெட்டதடா நெஞ்சு கெட்டதடா.
என்னம்மா கீதா, இந்த வீட்டு பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆகுது.
அது ஒண்ணுமில்ல சின்னாத்தா, சின்ன பொண்ணு வேற உண்டாயிருக்கா. வெறும் கையோட வந்து அவளை எப்படி பாக்குறதுன்னு தான் இந்த பக்கமே வரதில்ல.
இதுல என்னம்மா இருக்கு?
அதான் இன்னைக்கு கொஞ்சம் மணத்தை கழிக்கிற சுண்டுனேன், அது உடம்புக்கு நல்லது இல்லையா? அதெல்லாம் எப்பயாவது கிடைக்கிற நேரத்துல தான் சாப்பிட்டுக்க முடியும். சரி, அதான் சின்ன பொண்ணுக்கு ஒரு ரெட்டு கொடுத்துட்டு போலாம்னே வந்தேன்.
அட அப்படியா, சரிம்மா சரிம்மா.
சின்ன பொண்ணு நேரமே கீரையை சாப்பிட்ருமா, அப்புறம் ராத்திரி நேரத்துல சாப்பிட்டா உடம்புக்கு சேராது. இந்த மாதிரி நேரத்துல ஒவ்வொன்றும் பார்த்து சாப்பிடணும், எல்லாருக்கிட்டையும் எல்லாமே கேட்டு தான் செய்யணும். உன் இஷ்டத்துக்காக எதையும் சாப்பிட்றாத, சரியா?
ஆ சரி கீதாக்கா, சரி சரி.
அப்புறம் சின்ன பொண்ணு, இது எத்தனாவது மாசம்?
ஆ 3க்கா.
அடியாத்தி, 3வது மாசமா வந்துருச்சு. நான் ஏதோ 40 நாள் 50 நாள் இருக்கும்னு நினைச்சேன்.
ஏம்மா?
இல்ல சின்னாத்தா, 3 மாசத்துக்கு உண்டான வயிறு மாதிரியே தெரியலையே.
அதான் ஏன் சின்னமனே ஆஸ்பத்திரிக்கெல்லாம் சரியா போய் அந்த ஊசியெல்லாம் போட்டுக்கிறல்ல?
ஆ போட்டேக்கா.
அப்புறம் அந்த ஆஸ்பத்திரியில் கொடுக்குற மாத்திரையெல்லாம் சரியா சாப்பிடு. உன்னைய பார்த்தா வாந்தி எடுக்கிற மாதிரியே தெரியல, நல்லா இருக்கியே. ஏய் அப்பா, எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. நான் உண்டான நாள்ல இருந்து புள்ள பக்கிற வரைக்கும் படுத்த இடத்த விட்டு எழும்பல. இந்த மாதிரியெல்லாம் ருசியா சாப்பாடு செஞ்சு போடவும் இல்ல பிடிச்சது திங்கவும் முடியவே முடியாது. உனக்கான அப்படி இல்லை. நீ ஊனுட்டா போதும், உன் மாமியார் எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வந்து வச்சிருவாங்க. அப்படிதானே? ஏன் சின்ன பொண்ணு வாந்தியே வரலன்னு சொல்ற? எதுவும் உடம்புக்கு நோவும் இருக்கா? பிள்ளைக்கு எதுவும் குறை இருந்துற போது. அதெல்லாம் இப்படியே பாத்துக்க. கோழிமிட்டி கீதா எதுக்கு இங்க வந்த? இவ வந்தாலே குடும்பத்தை கலைச்சு விடுதானே பாப்பா. அப்புறம் சின்ன பொண்ணு வயிறு வேற இன்னும் வெளியே தெரியல, அதுவும் போய் ஆஸ்பத்திரியில என்னன்னு பாத்துக்கோ. அப்படியே மங்குனியாட்டம் இருந்துடாத. ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு பிள்ளை உண்டாயிருக்குல்ல, அதெல்லாம் பிறக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். உடம்ப பாத்துக்க. டாக்டர் மேடம் கீதா எப்போ வந்தீங்க? என்னடி ராதிகா என்னைய பார்த்து டாக்டர் அப்படி இப்படிங்கிற? நான் எப்போ டாக்டரை படிச்சேன்? ஆண்டேங்கப்பா, படிச்ச டாக்டரோட நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தானே தெரிஞ்சிருக்கு. ஏன் உண்டா இருந்தா வாந்தி எடுத்தே தான் ஆகணுமா? ஒவ்வொருத்தவங்க உடம்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உனக்கு இருக்கிற போலதான் எல்லாருக்கும் இருக்கணுமா என்ன? என்ன சின்ன தாரா ராதிகா எப்படி பேசுற? நான் சின்ன பொண்ணு நல்லதுக்கு தானே சொன்னேன். இப்பெல்லாம் நல்லது சொல்றதுக்கே காலம் இல்ல பாத்தீங்களா? ரொம்ப நல்லது சொன்னீங்கம்மா. உங்க ஊர்ல எல்லாம் இப்படித்தான் நல்லது சொல்லுவாங்க போல. பாவம் என் மைனிய ரொம்ப வருஷம் கழிச்சு வர வாங்கி தவம் வாங்கி எப்படியோ உண்டாயிருக்காங்க. ஏதோ நல்ல விதமா நாலு வார்த்தை பேசலனாலும் பரவாயில்ல, நீங்க பாட்டுக்கு வந்தீங்க. வயிறு தெரியல, வாய் தெரியல, கண்ணு தெரியல, காது தெரியலன்னு ஒவ்வொன்றா அடுக்குறீங்க. எதுவும் ஒண்ணுன்னா எங்களுக்கு டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்க தெரியும். வந்த வேலையை பார்த்துட்டு போ. சின்ன பொண்ணு வாரம்மா வாரேன். உன் நாத்தனாக்காரி எப்படி பேசுற பத்திய? நீ நல்லா இருக்கணும், உன் வயிற்றுல வளர்ற பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைச்சி கீரையெல்லாம் செஞ்சு கொண்டு வந்தேன். அதுக்கு இது தேவைதான்.
ஏம்மா ராதிகா, என்ன இது வந்தவகிட்ட?
அட நீ வாய பத்துமா. இந்த ஒத்த ரூபாய்க்கு பிரயோசனம் இல்லாத கீரை அதை தூக்கிக்கிட்டு வந்துட்டேன். ஏன் இதை எங்களுக்கு செஞ்சு தர தெரியாதோ? குடும்பத்துல கும்மி அடிக்க தானே வந்த வேலையை நல்லா பார்த்துட்டல, அப்புறம் என்ன உன் கீரையை தூக்கிக்கிட்டு ஓடு. இந்த மாதிரியெல்லாம் திமிர் பேச்சு பேசுறதுக்கு தாண்டி நீ இன்னும் ஒண்ணு இல்லாத கிடக்குற. சின்ன பொண்ணாவது பரவாயில்ல. அவ நல்ல எண்ணத்துக்கு சீக்கிரம் கடவுள் அவளுக்கு அள்ளி போட்டுட்டேன். உன்னை மாதிரி திமிர் பிடிச்சவளுக்கெல்லாம் எப்பவும் எந்த நல்லதும் நடக்காது. போடி அந்த முக்கு வர புலம்பிக்கிட்டே போ. ஏம்மா இவளெல்லாம் உள்ள சேர்க்க கூடாதுன்னு எத்தனை முறை சொன்னேன்.
நான் என்ன மக்களே பண்றது? அவ பாட்டுக்கு வந்தா சரி சின்ன பொண்ணை பாக்குறதுக்கு வந்திருக்கான்னு நினைச்சேன். ஆனா இப்படியெல்லாம் பேசுவான்னு தெரியலையே. அவ என்ன தப்பா சொல்லிவிட்டா? சரியா தானே சொன்னா. 3 மாசம் ஆச்சு, இன்னும் வயிறு தெரிய காணும். எல்லாரும் என்னையும் கேக்குறாங்க.
எப்படி உன்னைய மாதிரி ஆளெல்லாம் இருக்கிற வரை மனுஷால உசுரோட இருக்கவே முடியாது. இப்ப தானே அந்த கீதாவுக்கு பாடம் எடுத்தேன், உனக்கு தனியா எடுக்கணுமா? போமா பேசாத.
ராதிகா, நாம எதுக்கும் டாக்டர்கிட்ட போயிட்டு வருமா?
என்ன மைனி நீங்க வரவ போறவெல்லாம் சொல்றத காதுல வாங்கிக்கிட்டு நீங்க ஏதோ முடிவு பண்ணுவீங்க போல. இந்த போன வாரம் டாக்டர்கிட்ட போகையில எல்லாம் நல்லா இருக்குன்னு தானே சொன்னாங்க. இனி டாக்டர் புது வருஷத்துக்கு அடுத்த நாள் தானே வர சொல்லியிருக்காங்க. அப்ப போய் பார்த்துக்கோ. எல்லா சொல்றதையும் காதுல வாங்கிக்கிறத முதல்ல நிறுத்துங்க, சரியா? வந்துடுவாளுவ பெரிய MBBS பட்டம் வாங்கின மாதிரி.
எத்த ஆ காட்டுங்க. ஆ
ஆமாடி, ரெண்டு பேரும் சின்ன பாப்பா இல்ல, அதனால ஆ கட்ட சொல்லி ஊட்டி விட்டுக்கோங்க.
மைனி அம்மா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த அடி அடிச்சுக்கிட்டு கிடந்தீங்க. ஏண்டி என் மாமியார் நானும் அடிச்சுக்குவோம் கூடிக்குவோம், உங்களுக்கு என்னடி? உங்க வேலை எதுவும் அதை பார்க்க வேண்டியதானே? ஆமாம்மா ரசத்தி, சரியா சொன்னேன். என்னவோ பண்ணுங்க. என்ன தங்கம் மண்டை மேல ஏதோ கொண்ட பழிச்சிருக்கு?
ஆ ஆமா ஆமா, நீ வந்து ரெண்டு சிண்டு போட்டு விடுவ.
டிச்சு டிச்சு டிச்சு.
அம்மா ஏடி என்னடி பண்ற? அது என்ன அழுத்தி விளையாடுற இடமா? உங்க அலும்புல தாங்க முடியலையே, கையை எதுடி.
தங்கம், உன் டோப்பாவுக்கு இந்த கொண்டை செம்ம சூப்பர். என்னடி ஆச்சு? சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அம்மாவும் மைனியும் ஒன்றா உட்காந்து திராட்சை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ எதுவுமே செய்யல, ஆனா என்ன மண்டை வீங்கி போய் கிடக்கு?
எல்லாம் என் தலை எழுத்து. ஏண்டி உன்னை எழவுக்கு வர சொன்னா எல்லாரும் 8ஆம் நாள் கருமாதிக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சு இலை எடுத்த பிறகா வருவேன். உன்னைய நம்பி தானடி நான் களத்துல இறங்கினேன். அண்ணனை கூப்பிட்டுட்டு வாரம்னு போனியே, இதுதான் வர லட்சணமா?
ஏண்டி அண்ணனும் மாமாவும் எங்கேயும் வெளியே போயிருக்காங்க, அதனால தான் நான் வேற பயந்துட்டேன். அம்மாவும் மைனியும் இப்போ சேர்ந்துட்டாங்கல்ல, அது வரையும் சந்தோஷம்தான். ஏன் மைனி என்ன நீங்க ஒரு சில நேரம் அம்மாவை திட்டுறீங்க, ஒரு சில நேரம் அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கிறீங்க. கல்யாணத்துக்கு பிறகு நான் எப்படி இருக்கிறதுன்னு என்னால் முடிவு பண்ணவே முடியல. அம்மாடி பல்லவி, வீடுனா ஆயிரம் சண்டை சச்சரவு வரத்தான் செய்யும். எல்லாத்தையும் நாம தான் அனுசரித்து போகணும், சரியா? ஆயிரம் சண்டை போடலாம், ஆனாலும் நம்ம மாமியாரை நம்ம விட்டு கொடுத்துட முடியுமா? என்ன ஆனாலும் நம்ம தாண்டி அவங்கள பார்த்துக்கணும். உனக்கும் தாண்டி அம்மா சொல்கிறேன், உன் வீட்டில் எதுவும் சண்டைனா உடனே இங்கே ஓடி வந்துடக்கூடாது. பல பிரச்சனைக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு நீ கல்யாணம் கட்டிக்கிட்டு போக போகிற. குடும்பம்னா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். அது வேற பணக்கார இடம் இல்லையா? எல்லாருக்கிட்டையும் பார்த்து பேசணும். நடக்கிறது கூட மெல்லமாக அடி எடுத்து வச்சு தான் நடக்கணும். முக்கியமாக அதுக்கு இதுக்குன்னு சும்மா எதுக்கெடுத்தாலும் ஆத்தா வீட்டுக்கு வர்றதை நிறுத்திக்க, அதுதான் உனக்கு நல்லது. அப்படி இல்லை தான் அந்த ஒருத்தி குத்து வாங்கிட்டு கிடக்கா பாரு, அது மாதிரி தான் கிடக்கணும். ஆ சரிம்மா சரிம்மா. மைனி, ஜீவா என்னை பார்க்கறதுக்கு வர சொன்னா, நான் போயிட்டு வரவா? ஏம்மா இவ்வளவு நாள் நீங்கள் யாருக்கும் தெரியாமல் பழகுனீங்க பேசுனீங்க, அதனால அங்கே இங்கன்னு பார்த்து பேசிக்கிட்டீங்க. இப்போ தான் ஊருக்கே தெரியும்ல நீங்கள் கல்யாணம் கட்டிக்க போறீங்கன்னு. இன்னும் எதுக்குமா அங்கங்கன்னு வெளியே வச்சு பேசணும்? கொஞ்ச நாள் கல்யாணம் ஆகிற வரைக்கும் அப்படி இப்படி வெளியே எங்கேயும் போய் பேசுறது வேணாம்னு சொல்லேன் தம்பிக்கிட்ட. ஆ சரிங்க மைனி சொல்கிறேன். அப்போ நம்ம வீட்டுக்கு வர சொல்லவா? என்னது வீட்டுக்கா? கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது. அப்போ என்னதான் பண்ணுறது? அதுக்கு தான் செல்லு அப்படி இப்படின்னு கிடக்குல்ல, அதை வச்சு வீடியோ காலு அந்த காலுன்னு பொழுது எனக்கு பேசு. ஆ சரிங்க மைனி.
ஏன் மைனி, எனக்கு ஒரு செல்லு வாங்கி தரீங்களா?
நீ யாருக்கிட்டடி பேச போற?
இந்த டிக்கெட்டாக்கு அது இதுன்னு எது ஆட்டம் போடுறாளோல, அது மாதிரி வச்சு ஏதாவது பார்த்துக்கிட்டு ஆடிக்கிட்டு கிடப்பேன்.
நீ இப்போ போடுற ஆட்டத்தையே ஊருல யாராலையும் பார்க்க முடியல. எல்லாரும் உன்னைய அடிச்சு துரத்து அடிச்சு துரத்துன்னு சொல்கிறாங்க. நீ இன்னும் செல்லு வேற வாங்கி வச்சுக்கிட்டு ஆட்டம் போட போறியா? ஒழுங்கா போய் குடும்பத்தை பார்க்குற வழியை பாருடி. இங்க செல்லால தான் பழங்குடும்பம் வீணா போய் கிடக்கு, செல்லு வாங்க போறாளாம். அவ கிடக்குற, நீ வாம்மா. ஆக்கட்டு ஆக்கட்டு.
ஆ கட்ட சொல்லி உன் மரும வாயில ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி போடு. பக்கத்துல ஒரு பாவப்பட்ட மனுஷி உட்காந்துருக்காளே, இந்த ஒன்னே ஒண்ணு தரணும் எங்கேயாவது தாராளவுல. சரி சரி, அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆகி கீழே விழும்ல, அதை அப்படியே லபக்குன்னு பொறுக்கி தின்றுவோம். நிலைமைய சொல்ல யாரும் இல்லை இங்க, எனக்கு ஒரு திராட்சை கொடுக்க வழியும் இல்லை.
தங்கம், நல்ல பாட்டு படிக்கிறியே, மைனிக்காக ஒரு பாட்டு எடுத்து பாடு.
மைனியா மைனியா மானங்கட்ட மைனியே.
என்னது மானக்கிட்ட மைனியா?
மைனி, அதெல்லாம் வந்து ஒரு அர்த்தத்தோட உங்களை புகழ்ந்து பாடுற மைனி. மானங்கட்டனா மானம்னா என்ன நான் சொல்றது, அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது. பாட்டு பாடுனா அதை அப்படியே அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது, சரியா? என் குடும்பத்துக்கு வந்த குத்து விளக்க கொலை விளக்க, நீ என் மண்டையை உடைச்சி போட்டு போட்ட மா விளக்க.